வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. கனாலது உங்களுக்கு பார்லிமெண்ட்ல இருந்த ஒரு வீடியோ. இன்றைய தினம் மே மாதம் 2025ஆம் ஆண்டு 8ஆம் தேதி முதல் முதலாக பாராளுமன்றத்துக்கு கணக்கு நாட்களுக்கு பிறகு வந்திருக்கிறோம். இன்றைய தினம் கூட என்னுடைய அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் கூட என்னுடைய பிரிவிலேஜ், அதாவது பாராளுமன்றத்திலே நான் கதைக்கின்ற என்னுடைய உரிமையை தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஸோ இன்றைக்கு கூட நான் கதைத்தேன், கதைத்தது வந்திருக்காது. ஆனால் அதற்குரிய விளக்கம் இங்கே இருக்கிறது. ஒரு பெரிய அடிபாடு நடந்தது, பெரிய ஃபயர் ஒன்று நடந்தது. அதுக்குரிய முழு விளக்கத்தையும் சொல்லுகிறேன். இன்றைய தினம் இன்னொரு வீடியோவை நான் இதில் பதிவிடுகிறேன். அதிலே பாராளுமன்றத்தினுடைய நடைமுறைகள் சரியாக பின்பற்றப்படவில்லை என்ற ஒரு பெரிய அடிபாடு நடந்தது. அதை பொதுமக்களும் அறிந்து வைத்திருக்க வேணும். அது அப்போதுதான் உங்களுக்கு பாராளுமன்றத்திலே என்ன நடக்கிறது, பாராளுமன்றம் என்றா என்ன, பாராளுமன்றத்தில் எவ்வாறான முடிவுகள் எடுக்க, அரசியலை சற்று ஆர்வமாக இருங்கள். அரசியலை மக்களுக்கு திணிப்பதற்காகவே நான் மருத்துவத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் ஒழிய என்னுடைய தனிப்பட்ட பாராளுமன்ற லாபங்களுக்காக இல்லை. அது தவிர இன்றைய தினம் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை நான் பாராளுமன்றத்தில் கண்டு கதைச்சு நான் கஜேந்திரகுமார் அண்ணாக்கு வாழ்த்துக்கள் சொன்னான். நன்றாக மனம் விட்டு கதைத்தோம். அவர்களும் சில பொறுப்புகள், நான் அவரிடம் நேரடியாக சொன்னான், அண்ணா நான் உங்களுக்கு சில பொறுப்புகள் தந்திருக்கிறேன், நீங்கள் இந்த முறை செய்ய வேண்டும் என்று நேரடியாக சொல்லியிருக்கிறேன். அவர் அது தவிர நான் சொல்லியிருக்கிறேன், தமிழ் தேசியம் என்ற பார்வையில நாங்கள் ஒன்றாக நிற்போமாக இருந்தால் நீங்கள் 10ஓடு 12ஆக என்னை மன்னிக்கொள்ளலாம். எங்கே எது நடந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் வருகிறேன். அது முள்ளிவாய்க்காலில் எங்களுடைய மடிந்த போராளிகள் என்ற மடிந்த மக்களுடைய ஞாபக தினமாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கப் போகிறீர்கள் என்றால் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாய் நானும் நிற்பேன். எனக்கும் 27,000 பாராளுமன்றத்திலே வாக்குகள் வந்திருக்கிறது. 27,000 தானே 4 லட்சத்தில் என்று நீங்கள் நிற்கக்கூடாது. 27,000 என்றது விழுந்த வாக்குகளில் ஒரு பெரிய கணிசமான பகுதி. ஆகவே நான் அதை சொல்லியிருக்கிறேன் எங்களுடைய கஜேந்திரகுமார் அண்ணாக்கு. அதன் பிறகு பொது ஸ்ரீதரன் ஐயா கூட சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அவருடன் போய் கதைத்து வாழ்த்துக்கள் சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது தமிழருக்கு கிடைத்த வாக்கு. என்னுடைய மனதில் எதுவும் இல்லை. நான் கஜேந்திரகுமார் அண்ணாக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன், இந்த மனசில் எதுவுமே அண்ணா இல்லை, எந்த ஒரு உங்களை விழுத்தோணுமோ அல்லது தமிழரசு கட்சியை விழுத்தோணுமோ இல்லை. பிள்ளைகளை சுட்டு காட்டி அதையும் சரிப்படுத்திக் கொண்டு நீங்கள் போகும்போது நான் சந்தோஷமாக உங்களுடைய பாதையில் நீங்கள் போகின்ற தமிழ் தேசியத்தின் பார்வையில் உங்களுக்கு உதவியாக இருப்பேன். அதற்காக நான் சில உங்களுடைய இல்லை, நான் அவருடைய தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான விடயங்களை நான் சொல்லிக்கிறேன். உங்களோட சேர்ந்து அந்த உடைக்க வேண்டும் என்ற கொள்ளைக்குள்ள அந்த அரசியலுக்குள்ள என்னால் வர முடியாது. ஆனால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி 11 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு தேவை என்றால், உறுப்பினர்கள் தேவை என்றால் நான் அதில் 10ஓடு 11ஆக நான் நினைப்பேன். தமிழில் அழகாக சொல்வார்கள் 10ஓடு 12ஆக. அந்த 10ஓடு 12ஆக நான் நிற்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். அது தவிர இன்றைய தினம் பிரிவிலேஜ் சம்பந்தமான அடிபாடு ஒன்று நான் தொடங்கப்பட்டது. நான் தான் பாராளுமன்றத்தை தொடங்கினேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரங்கள் தொடர்ந்து சண்டை பிடித்துக் கொண்டிருந்தவர்கள் கையோது வெயிட் அரை மணி நேரம் கிட்டத்தட்ட சண்டை பிடித்துக் கொண்டிருந்தவர்கள். அது முடிய அந்த சண்டைகள் முடிய நான் எழும்பினேன். எழும்பி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று கேட்டேன். என்றால் அவ்வளவு நேரம் வந்து அந்த சண்டையை நான் விளங்கப்படுத்தி தமிழில் சொல்லுகிறேன். அதாவது பாராளுமன்ற வளமையான பிசினஸ் என்று சொல்லுவது வந்து என்ன சொல்ற, வழமையான நிகழ்ச்சி நிரல் பிசினஸ், அந்த நிகழ்ச்சி நிரலை தாண்டி இன்றைய தினம் வந்து வேறு விடயங்கள் கதைக்கப்பட்டது, பிரச்சனை போனது, சண்டை பிடிக்கப்பட்டது, எல்லாமே நடந்தது. ஸோ அவ்வாறு நடந்த போன போது கூட நான் அந்த அமைதியாக இருந்துவிட்டு அதன் பின்னர் நான் எழுப்பி கேட்டேன், எனக்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் தரையுமோ, நீங்கள் வேணுமென்றால் லைவை நிப்பாடுங்கள், பிரச்சனை இல்லை என்று. அதன் பிறகு நான் பாராளுமன்றத்திலே சிறப்புரிமை பிரச்சனை ஒன்றை உருவாக்கினேன். அதாவது பாராளுமன்றத்திலே நடக்கின்ற செய்கின்ற வேலைகள் சரியாக செய்யப்படவில்லை, பிழையாகத்தான் இருக்கிறது. எங்கே போனாலும் பிழை பிழை என்றால் அநீதி என்றால் குரல் குடிக்க தெரிந்தவன் அர்ஜுனா. ஆகவே அது இந்த பாராளுமன்றத்தின் நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்பதற்கு அப்ப அவர் கேட்டார் எங்களுடைய சபாநாயகர் என்ன விடயம் என்று. அப்போது நான் சொன்னேன், நடைமுறையின்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தனது சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு முறைப்பாடினை அளித்திருந்தால் தாங்கள் அதை பாராளுமன்றத்திலே விவாதிப்பதற்கு விட வேண்டும். ஆனால் அந்த முறைப்பாடு சபாநாயகருக்கு எதிரானது என்பதாலும் அது தவிரவும் அந்த முறைப்பாடு உங்களுடைய பிமல் ரத்நாயக அவர்களுக்கு எதிரானது என்பதனாலும் நீங்கள் அதை 3 தடவை நான் கடிதம் தந்தும் நிராகரித்திருக்கிறீர்கள். அது ஒரு பெரிய பிழை என்று சொன்னபோது அந்த வீடியோ இதில் இருக்கிறது. நான் கதைப்பதை நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் என் சார்பாக கதைப்பது என்ற தமிழாக்கத்தை பிமல் ரத்நாயக எழும்பி சொல்லியிருந்தார், அப்படி ஒரு கடிதம் கொடுக்கவே இல்லை என்று. அது ஒரு பெரிய பொய். அதையும் விட மிகப்பெரிய பொய் என்னவென்றால், சாதாரணமாக பாராளுமன்றத்திலே ஒரு நடைமுறை இருக்கிறது. ஒருவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இது செய்யப்படுகின்றது என்றால், அதாவது அரெஸ்ட் பண்ணப்படுகிறார் அல்லது சட்ட நடவடிக்கை அல்லது அவரை அரெஸ்ட் பண்ணுகிறோம் சுடுகிறோம் என்றால் கூட சபாநாயகருக்கு அறிவிக்கணும். சபாநாயகருக்கு கீழ் பொறுப்பில் தான் நாங்கள் இருக்கிறோம். சோ உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதம் அல்லது ஜனவரி மாதம் 21ஆம் தேதி நான் அந்த பிரச்சனை பட்ட போது, அங்கே அனுராதபுரத்திலே போலீசாருடன் பிரச்சனை பட்ட போது என்னை அரெஸ்ட் பண்ணியிருந்தார்கள். அரெஸ்ட் பண்ணுவதற்கு போலீசார் 29ஆம் தேதி வந்து திட்டமிட்டு என்னுடைய போனை ட்ராக் பண்ணி அரெஸ்ட் பண்ணும் போது அதற்குரிய அனுமதியை வந்து அவர் சபாநாயகரிடம் போலீசார் பெற்றிருக்க வேண்டும். இங்கதான் ஜோக் இருக்கிறது என்னென்றால், பிமல் ரத்நாயக்க எழும்பி சொல்லுகிறார், இவரை அரெஸ்ட் பண்ணி விட்டார்கள் என்று அடுத்த தடவை இவர் பிரச்சனை பட்டிருக்கிறார், அரெஸ்ட் பண்ணுகிறார்கள் என்ற விஷயத்தை நான் தான் உங்களுக்கு தொலைபேசியில் தெரிவித்தேன் என்று சொல்லுகிறார். யாரு? பிமல் ரத்நாயக்க சொல்லுகிறார். ஆகவே போலீசார் தெரிவிக்கவில்லை, பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார் சபாநாயகரிடம் இவரை அரெஸ்ட் பண்ண போகிறார்கள், இவர் அக்சர பண்ணிருக்காங்க. ஆகவே இங்கே நடால் அரசு இவர்தான் சபாநாயகர் சொல்லுகிறார், நீங்கள் அரெஸ்ட் பண்றதுக்குரிய அனுமதியை கொடுங்கள் என்று. ஆகவே இங்கே இவர் போலீசுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார், அரெஸ்ட் பண்ணுங்கள் என்று தெளிவாக அதில் சொல்லப்படுகிறது. வாய் அதான் நான் சொல்றேனே, என்பிபி அரசாங்கம் அழிவதற்குரிய காரணம் அவர்களுடைய பொய், பட்டபல் பொருவு என்று சொல்வார்கள் சிங்களத்திலே, பட்டையான பொய்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த பொய்களால் தான் என்பிபி அரசாங்கம் அழிகிறது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. மிக கவலையான விடயம் என்றால் இந்த விடயத்தை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதை தெரிவிப்பதாக இருந்தால் பாராளுமன்றத்துக்குள்ளால தான் போகணும். ஆனால் பாராளுமன்றத்துக்குள்ளால போவதற்குரிய முறையையும் இவர்கள் உடைத்திருக்கிறார்கள், அதையும் என்னை தடுக்கவில்லை. ஆகவே செக்ரட்டரி ஜெனரல் எழும்பி போய் சொல்லுகிறார் பாருங்கள், நான் ஒரு கடிதமும் தரவில்லை. நீங்களே முகப்புத்தகத்தில் பார்த்திருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு இல்லை, மூன்று கடிதங்கள். 4ஆம் மாதம் 8ஆம் தேதி ஒரு கடிதம், 4ஆம் மாதம் 9ஆம் தேதி ஒரு கடிதம், 4ஆம் மாதம் 21ஆம் தேதி ஒரு கடிதம். மூன்று கடிதங்கள் கொடுத்து நான் முகப்புத்தகங்கள் கூட அந்த கடிதங்களை போட்டு நான் சொல்லியிருக்கேன் தெளிவாக. என்னுடைய சிறப்புரிமை மீறி என்னுடைய குரலை அடக்கி ஒடுக்கி இருக்கிறார்கள். பிமல் ரத்நாயக்க அவர்கள் பொய் சொல்லியிருக்கிறார்கள். கதைக்க போன போது பாராளுமன்றமே பயப்படுகின்றதெல்லாம் முகப்புத்தகத்தில் நான் போட்டிருப்பேன். இப்போ ஒரு தமிழர்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அப்போ நாங்கள் ஒரு தமிழ் இனம், நாங்கள் ஒரு தேசிய இனம். எனக்கு ஸ்ரீதரனோ எனக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ அவர்களை எதிர்க்கணும் என்றோ இந்த அரசியலும் இல்லை. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையா இருக்கணும், என்னுடைய தமிழ் மக்களுக்கு உண்மையா இருக்கணும். யார் என்ன கதைச்சாலும் பயம் இல்லாம துணிஞ்சு கதைக்கணும். என்னால் என்னிடம் ஆயுதம் இல்லை, ஆயுதம் எடுத்து என்னால் போராட இயலாது. என்னால் என்னிடம் இருக்கிற ஆயுதம் என்னுடைய தந்தை தந்து விட்டு போன எனது கல்வியும் எனது அறிவும். அதை பாவித்து நாங்கள் இப்போது ஒரு ஜனநாயக நாட்டிலே உண்மையை வெளிக்கொணரணும் என்றதெல்லாம் நான் இருக்கிறேனே ஒழிய எனக்கு எந்த அரசியலுமே இல்லை. நான் அப்படி சொல்லிக்க கூட நீங்க யோசிக்கலாம், அப்ப இவருக்கு திருப்பி ஒரு எம்பியா வர ஆசையா இல்லை. உண்மையாவே இல்லை. இந்த முறை எம்பியாக வந்தபோது சற்று கூட சந்தோஷப்படவில்லை. நான் அவர்களுக்கு செய்திருக்கிறேன். யாருக்கு? அங்கஜன் ராமநாதனுக்கும் டக்ளஸுக்கும். இப்போது பாதைகளில் இறங்கி டக்ளஸ் திரிகிறார் என்றால் அதுக்கு காரணம் ராமநாதன் அர்ஜுனா. இப்போது என்பிபி வந்து கெஞ்சுகிறது என்றால் என்னட்ட இப்போது இந்த விஷயத்தை உள்ளுக்குள்ள கதைப்போம், பார்லிமெண்ட் கொண்டு வராதே என்று கெஞ்சுகிறது என்றால் அது காரணம் ராமநாதன் அர்ஜுனா. துணிந்து நெல், எதுக்கும் பயப்படாதே, என்றைக்காவது ஒரு நாளைக்கு சாகத்தான் போறோம். நீங்க விரும்பியோ விரும்பாமலோ இன்றைக்காவது ஒரு நாளைக்கு சாகத்தான் போறோம். அதுக்கு இன்றைக்கு செத்தா என்ன, நாளைக்கு செத்தா என்ன, அவ்வளவுதான் என்னுடைய குரல். இன்றைக்கும் சாகலாம், நாளைக்கும் என்பிபி என்னை சுட்டு சாகலாம், இன்னொரு ஒரு கிழமையிலும் என்னை என்பிபி சுட்டு சாகலாம். என்று சாகிறோம் என்பது முக்கியம் இல்லை, எதற்காக சாகிறோம் என்பதுதான் முக்கியம். 44,000 பேர் சாய்க்கலையடாப்பா யோசிச்சிருப்பாங்களா? தங்கள பேரை நீங்க மறப்பீங்க, டிக்டாக்ல தங்களை போட்டு கழுவி ஊத்துவீங்க, இவங்களெல்லாம் கள்ளர் எல்லாம் சொல்லுவீங்க. ஒரு இயக்க அக்காவினுடைய உடுப்புடன் நிற்கிற படத்தை டிக்டாக்ல வந்து ஏஐல செய்து ஆடுகிற மாதிரி போட்டிருக்கிறார்கள். அப்படியான கேவலமான தமிழர்களை மத்தியிலே நான் துணிஞ்சு நிற்கிறேன். என்னுடைய அரசியல் என்னுடைய ஏழை மக்களுக்கானது. யார் யார் உங்களுடைய குரல் வெளியால வரவில்லை என்றால் என்னிடம் வந்து சொன்னால் உங்களுடைய குரலாக நானே கதைப்பேன். இது ஒரு முக்கியமான விடயம். இந்த விடயத்தை நான் உங்களுக்கு சொல்வதற்கு மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நன்றி, வணக்கம். இதோட இருக்கின்ற இந்த விடயத்தை இப்ப மிச்சத்தை பாருங்க. நான் மறந்து போன சில விஷயத்தை கதைப்பதற்கு இதில் தமிழாக்கம் தந்திருக்கிறேன். கடிதம் தரவில்லை என்று சொன்னார்கள். ஆகவே அதையும் நான் இப்போது கடிதம் தந்திருக்கிறேன் என்பதையும் காட்டுவதற்காக அதையும் கதைத்திருக்கிறேன். கடிதத்தை பாராளுமன்றத்தில் போடாதே என்று சொல்கிறார்கள். அப்போது ஸ்பீக்கர் சொல்லுகிறார், அப்படி கடிதம் ஒன்றும் வரவில்லை, வந்திருந்தா கொண்டு காட்டுங்கள். அதை போட வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்பிபி வெளியால வந்து. ஆனால் நான் போடுகிறேன், ஏனென்றால் உண்மை தெரியும். நான் டீல்களுக்கு போடவன் அல்ல, உங்களுக்கு நல்லாவே தெரியும், எனக்கு பயம் இல்லை. என்பிபி என்ன தலையிடி என்று சொன்னது சுட்டா மட்டும்தான். அப்போ ஏழு மண்டா சுடுங்கோ. ஆனால் அதையும் அடிக்கடி எல்லாரும் சொல்வார்கள், உன்னை சுடுவார்கள் சுடுவார்கள் என்று சொல்லாத சொல்லாதே என்று. இல்லை, ஆனால் நிலைமை அவ்வாறு தான் இருக்கிறது. இலங்கையில தமிழர்களுடைய நிலைமை அவ்வாறு தான் இருக்கிறது. இங்கே எந்த தமிழனுக்கும் பாதுகாப்பில்லை. ஒரு தமிழனாக கேள்விகள் கேட்க முடியாது. பாராளுமன்றத்துக்கு நீங்கள் அனுப்பி வைத்திருப்பவர்கள் நீங்கள் நினைக்கின்றதை கேட்கிறார்கள் இல்லை என்ற குறை இருப்பதால் தான் பாராளுமன்றத்துக்கு நீங்கள் என்னை அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுடைய குரலாக இருப்பேன்.
எனக்கு என்ன நடந்தாலும் நான் இருப்பேன். எனக்கு இன்றைக்கு பயங்கர சந்தோஷம். இன்றைய தினம் என்னை சொன்னார்கள், நீ ஒரு தமிழ் என்று கதைக்கிற இனவாதி என்று. நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், நான் உங்களுடைய மொழியில் கதைக்கிறேன். මම ඔබලාගේ භාෂාවෙන් කතා කරනවා, මං කොහොමද මේ ජාතිවාදී වෙන්නේ? கிழித்திருக்கிறேன் பாராளுமன்றத்தில். அதன் பிறகு பாராளுமன்றம் முடிந்த பிறகு கூட, இன்றைக்கு எரிந்தது பாராளுமன்றம் முடிந்த பிறகு லஞ்ச் பிரேக் அனௌன்ஸ் பண்ண பிறகு நான் திரும்பவும் கத்தினேன். அப்போது யாருமே ஒன்றும் செய்யலாது. நான் சொன்னேன், நீங்கள் පට්ටපල් බොරුව කියනවා, අය මේ හොඳටම තේරෙනවා මිනිසුන්ට என்று. அப்போது அவர்கள் சொன்னார், நிப்பாட்டு நிப்பாட்டு, வெளியே வா, கதைப்போம், வெளியே வா. நான் சொன்னேன், வெளியே வந்து கதைக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் துரோகம் செய்திருக்கிறீர்கள், அதை மக்களுக்கு சொல்லேன், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.
සිවඥානම් ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் வடக்கு கிழக்கிலே உள்ள காணிகள் சம்பந்தமாகவும் காணி விடயங்கள் தொடர்பிலும்
ඒ සම්බන්ධයෙන් මේ කාරණා සම්බන්ධයෙන් මම හෙට දින ඔබතුමා පොයින්ට් එක මොකද්ද?
විදේශීය ණය පනත ඉවත් කිරීම සඳහා වූ පනත් කෙටුම්පත පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත්
දීර්ඝ තේරුම් කවදාද? අධ්‍යාපන අමාත්‍යතුමනි හා අධ්‍යාපන උසස් අධ්‍යාපන සහ වෘත්තීය අධ්‍යාපන අමාත්‍යතුමනි.
මේකයි ගරු කතානායකතුමනි. ඔබතුමා කරුණා කරලා මට කතා කාටවත් පබ්ලික් අපොලොජි කරන්න වැරදි කළත් නෑ. ඔබතුමා
அப்போது பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லுகிறார், யாருக்கும் பகிரங்க மன்னிப்பு கேட்பதற்கு நாங்கள் பிழை செய்யவில்லை என்று அவர் சொல்லுகிறார்.
ඔබතුමා කරුණා කරලා මට කතා කරන්න දෙන්න.
அப்போது நான் சொல்லுகிறேன், இல்லை, உங்களுடைய டிப்யூட்டி ஸ்பீக்கர் சொன்னார் எனக்கு தான் பப்ளிக் அப்பாலஜி தருவதை கேட்டு தருகிறேன் என்று அவர் சொன்னார். நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பிமல் ரத்நாயக்க சொல்லுகிறார். தயவு செய்து எனக்கு கதைக்கு இடம் தாருங்கள் என்று. பாராளுமன்றத்திலே சண்டை போய்க் கொண்டிருக்கிறது.
කරුණා ඒ නිසා ගරු කතානායකතුමනි, මේකයි ගරු කතානායකතුමනි, අපිට ඉතා පැහැදිලි කියන්න තියෙන්නේ අපි කිසිම කෙනෙක්ගෙන් පබ්ලික් අපොලොජි කරන්න අපි කියලත් නෑ. ඔබතුමාගේ බලතල අනුව
நான் பேசுகிறேன் அவருக்கு. அவர் சொல்கிறார், தாங்கள் யாரிடமுமே பப்ளிக் அப்பாலஜி கேட்பதற்கு வந்து தாங்கள் விரும்பவில்லை, தாங்கள் நினைக்கவில்லை என்று. அப்போது நான் அவருக்கு பேசுகிறேன், இல்லை, உங்களுடைய டிப்யூட்டி ஸ்பீக்கர் அவர்கள் சொன்னார்கள், தாங்கள் பாராளுமன்றத்திலே பொது மன்னிப்பு கேட்கிறோம், சுவஸ்திகா அருண்லிங்கம் சம்பந்தம் தொடர்பாக நான் கதைத்த விடயத்துக்கு பொது மன்னிப்பு கேட்கிறோம் என்று உங்களுடைய டிப்யூட்டி ஸ்பீக்கர் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லுகிறேன்.
ඔබතුමාගේ බලතල අනුව ඔව්. ගරු කතානායකතුමනි, මං කනගාටු වෙනවා. දැන් මේ තනිකරම තමන්ගේ දේශපාලන උවමනාවක් වෙනුවෙන් මෙතන දෙමළ ජනතාව කියලා හරි සිංහල ජනතාව කියලා හරි මුස්ලිම් ජනතාව කියලා අපේ කිසිම මේකක් විරුද්ධතාවයක්
அப்போது நான் பேசுகிறேன். இவ்வளவு நேரமும் இன்னொரு வீடியோ போடுகிறேன் பாருங்கள். அதிலே தெளிவாக ஒரு நீண்ட பிரச்சனை எங்களுடைய பாராளுமன்றத்தில் ஒழுங்கு பிரச்சனை தொடர்பான ஒரு இது பொதுமக்கள் தெரிந்திருக்க வேண்டிய விடயம். எல்லா பொதுமக்களும் தெரிந்திருந்தால் நல்லம். ஒழுங்கு பிரச்சனை தொடர்பான ஒரு பிரச்சனை போய்க்கொண்டிருக்கிறது. அது தனியிலே சிங்களத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் சண்டை பிடித்தார்கள். அது சம்பந்தமான வீடியோவையும் இதை தொடர்ந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுகிறேன். அப்போது இவர் சொல்லுகிறார் என்றால், நான் எனது அரசியலுக்காகத்தான் இங்கே இந்த பிரச்சனையை தொடக்குகிறேன் என்று. ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளும், ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இருப்பது எப்போதுமே பொதுமக்களின் அரசியல்.
නෑ, අපි කාටත් සමානව සලකනවා. මට කියන්න තියෙන දේ
தாங்கள் எல்லாரையுமே சிங்கள தமிழ் முஸ்லீம் என்ற வேறுபாடு இல்லாமல் தாங்கள் சமனாக எல்லாரையுமே பார்ப்போம் என்று சொல்லுகிறார். ஆனால் இப்போது மூடப்பட்ட பாதைகள் திறக்கப்பட்டு தேர்தலுக்காக மறுபடியும் மூடப்பட்டிருக்கிறது.
තමයි අපිට මෙතුමාගේ තියා වෙන ඕන කෙනෙක්ගේ ප්‍රිවිලේජ් ඉෂුව එකදී අපි ඉදිරිපත් වෙනවා. ඔබතුමාට මතක ඇති මෙතුමා ඉස්සෙල්ලම ඔබතුමාට මතක ඇති මෙතුමා ඉස්සෙල්ලම මොකක් හරි ඇක්සිඩන්ට් මොකක් හරි පොලිසියත් එක්ක රණ්ඩුවක වෙලාවකදී මෙතුමා රිමාන්ඩ් කරලා කියලා පත්‍රයෙන් දැනගත්තම මෙතුමා කතා කරන්නත් කලින් මම තමයි ඔබතුමාට කතා කරලා ඒක දැනුවත් කළේ. ඒ නිසා මට කියන්න තියෙන දේ තමයි
இப்போதுதான் ஒரு விஷயம் தெளிவாக வெளிப்படுகிறது. என்னை ரிமாண்ட் பண்ணுவதற்கு முன்னாக போலீசார் பாராளுமன்றத்திலே இதிலே திட்ட தெளிவாக இருக்கிறது. ரிமாண்ட் பண்ணுவதற்கு முன்னம் பிமல் ரத்நாயக் அவர்கள்தான் தனுவத்கரை என்று சொல்லுகிறார். அதாவது ரிமாண்ட் பண்ணி இருக்கிறார்கள் என்று ஸ்பீக்கருக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஸோ அது திட்ட தெளிவான ஒரு விவரம் என்னவென்றால், பாராளுமன்ற சபாநாயகருக்கு அறிவிக்கப்படாமல் தான் பாராளுமன்ற உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பான திட்ட தெளிவான விளக்கம்.
ඉතාම කරදරයක් ගරු කතානායකතුමනි. ඒ කියන්නේ අවම හැසිරීමක්, අවම සදාචාර සම්පන්න හැසිරීමක් අපිට අවශ්‍යයි මේ සභාවේ. එහෙම නැතුව කරන්න බෑ මේ සභාව. නිසා කරුණාකරලා ඒ නිසා කියන්නේ බොරු කියන්න එපා. අපි පබ්ලික් ඇපොලොජි කරන්න මෙයා මේ රට
சொல்கிறார், இந்த பாராளுமன்றத்திலே கதைப்பதற்கு வந்து பொய் சொல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆனால் ஒரு தெள்ள தெளிவான பொருளை இந்த பிமல் ரத்ன நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் ஜேவிபியை இப்போது எதிர்ப்பதற்குரிய மிகப்பெரிய காரணம் இவர்கள் பொய்யர்கள் என்பதுதான். அதற்குரிய திட்ட தெளிவான ஆதாரம் இங்கே சிக்கியிருக்கிறது. இவரே சொல்லுகிறார், தான் தான் சபாநாயகரிடம் தெரிவித்ததாக பத்திரையில் பேப்பரில் வந்ததாக. அப்படியாகின் அன்றைய தினம் அவர்கள் அனுமதி எடுத்துக்கொண்டது சபாநாயகருடைய அனுமதி இல்லாமலா அரெஸ்ட் பண்ணினார்கள்?
පිස්සුවට අපි ඇපොලොජි කරන්නේ මොකටද? ඔබතුමා ඕන ප්‍රිවිලේජ් එකක්.
නම් ඒවට අදාළ පරීක්ෂණ කරන්න. මේ කවුද මේ?
அப்போது அவர் சொல்கிறார், உங்களுக்கு ஏதும் தேவை என்று சொன்னால் நீங்கள் அதற்குரிய என்ன சொல்வது, அதற்குரிய சோதனைகளையும் விசாரணைகளையும் ஆரம்பிக்கலாம். இவர் யார் என்று எனக்கு பேசுகிறார் பிமல் ரத்நாயக்க.
සිවඥානම් ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களில் பெரும்பாலானவர்கள் தங்களுடைய
அப்போது அங்கே பிரச்சனை நடக்கிறது. சபாநாயகர் பிரச்சனை கதைக்கிறார். பெரியவரன் உரையாட தொடங்கிவிட்டார்.
ඔව්, ලේකම් මණ්ඩලයට එම ප්‍රිවිලේජ් පිළිබඳ ලිපියක් ලැබී නොමැත.
அப்போது சொல்லுகிறார் பாராளுமன்ற சபாநாயகர், தங்களுடைய காரியாலயத்துக்கு அவ்வளவு பிரிவிலேஜ் சம்பந்தமான எந்த கடிதமும் வரவில்லை என்று சொல்லுகிறார். கையில் இருக்கிறது, நான் முகப்புத்தகத்திலே போட்டிருக்கிறேன். நான் பாராளுமன்ற சபாநாயகரை சந்திக்கும் போது அவர்கள் சந்திக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். சகல கடிதமுமே நான் போட்டிருக்கிறேன் பாராளுமன்றத்தின் என்னுடைய முகப்புத்தகத்தில். இப்போது எவ்வளவு பொய் சொல்லுகிறார் என்று பாருங்கள்.
ගරු සභානායකතුමා.
මම කරුණාවෙන් ඉල්ලා සිටිනවා ඔබතුමාගේ උපදෙස් මත ලේකම් මණ්ඩලයෙන් දැන් මේ ප්‍රශ්නය මෙච්චර ඇදෙන්නේ නෑ. ඔබතුමිය කිව්වනම් කෙලින්ම ලේකම්තුමිය කතානායකතුමාට එනක ලැබිලා නෑ කියලා. ඔබතුමියලා ඒ
அப்போது அவர் சொல்லுகிறார், செக்ரட்டரி சொல்லுகிறார், அப்படி ஒரு கடிதம் தங்களுக்கு வரவே இல்லை என்று சொல்லுகிறார். இப்படி ஒரு பட்ட பொய். நான் இந்த இதிலே விளங்கிக் கொள்ளணும், தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நியாயமும் உண்மையும் கிடைக்க போவதில்லை. எந்த ஒரு நியாயம் உண்மையும் கிடைக்க போவதில்லை இந்த நாட்டில். தமிழ் மக்கள் இதற்கு மேலும் என்பிபி, அந்த பிபி, இந்த பிபி என்று தெரிவீர்களாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கே மண்ணள்ளி போட்டுக் கொள்ளுங்கள் தலையில்.
ඔබතුමියලා ඒක කියන්නේ නැති වුණාම ඒ මන්ත්‍රීතුමා කියනවා මෙතන ලියුම් තුනක් දුන්නා කියලා. එතුමා අපිට විවේචනය කරනවා. මේක රටට සම්පූර්ණයෙන් එතුමා පස්සේ හරි කියනවා.
எப்படி சொல்லுகின்ற ஒரு பொய், எப்படி சொல்லுகின்ற ஒரு பொய். நான் இந்த மூன்று கடிதங்களும் வேறு கொடுத்திருக்கிறேன் இவர்களுக்கு. கடிதத்துக்கு பதில் தர முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார்கள்.
කරුණාකරලා මම කියන්නේ ලේකම් මණ්ඩලයේ විදිහට මේ සභාව සම්පූර්ණ අවුල් කරගන්න කාට හරි ඕන නම් ඒක එයාගේ වගේ. නමුත් අපි ඒකට ඉඩ දෙන්නේ නෑ. අපි ඒකට ඉඩ දෙන්නේ
சொல்லுகிறார், இந்த பாராளுமன்றத்தை நோண்டியாக்குவதற்கு தாங்கள் இடம் தர மாட்டோம் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட பொய்.
නෑ. අපි ඉඩ දෙන්නේ නෑ. හරිද? ඒ නිසා අපිට කියන්න තියෙන්නේ කරුණාකරලා ලේකම් මණ්ඩලය මගින් මේ අදාළ පැහැදිලි කිරීම ගරු කතානායකතුමාට සහ සභාවට කරන්න. නැත්තම් මේක නිකන්
அப்போது அவர் சொல்லுகிறார், அப்படி என்றால் செக்ரட்டரி ஜெனரலுடைய அவர்கள் செக்ரட்டரி ஜெனரல் வந்து இந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவிக்க வேண்டும், தாங்கள் அப்படி ஒரு கடிதத்தை ரிசீவ் பண்ண வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொல்லு
පටන්න දෙන්න එපා මෙතන. කිසිම තේරුමක් නැතුව.
ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා. ගරු මන්ත්‍රීතුමා. ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා.
දැන් මෙම මන්ත්‍රීතුමා යම් වරදක් කරා නම් ඒකට දඬුවමක් දීලා තියෙනවා, ඒ ගැන ගැටලුවක් නෑ. හැබැයි ප්‍රශ්නේ තියෙන්නේ ඔහුට දඬුවමක් දුන්නත් නැතත් ඔහු වරප්‍රසාද ප්‍රශ්නයක් ගරු මේ පාර්ලිමේන්තුවේ මහලේකම්තුමියට ඉදිරිපත් කරලා තියෙනවා නම් ඒ වරප්‍රසාද ප්‍රශ්නය හරි වුණත් වැරදි වුණත් වරප්‍රසාද තිබ්බත් නැතත් එය සභාව තුළ ඉදිරිපත් කිරීමට අවස්ථාව දිය යුතුයි. ඉන්පසු
அப்போது அவர் சொல்லுகிறார், அஜித் பெரேரா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லுகிறார், இந்த பாராளுமன்றத்திலே ராமநாதன் அர்ச்சுனா ஏதாவது பிழை விட்டிருந்தால், அது தொடர்பாக ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தால் அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை அல்லது பாராளுமன்ற அவமதிப்பு பிரச்சனை ஒன்றை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு தந்திருந்தால் அதை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்காமல் விட்டால் அது ஒரு பாரிய பிரச்சனை என்று சொல்லுகிறார். ஆகவே தொடர்ந்து கேளுங்கள்.
ඉන්පසුව එය අදාළ කමිටුවට ඉදිරිපත් කළ යුතුයි. ගරු කතානායකතුමනි, මං හිතන්නේ ඔහු දැන් මේ මන්ත්‍රීවරයාට ඔබතුමා අවවාද කරනවා නම් ඒ ප්‍රශ්නය ඉදිරිපත් කරන්න කියලා ඔය ලිපිය දැන් ලැබිලා නැත්තම් අලුතෙන් හරි ලිපිය ඉදිරිපත් කරන්න කියනවා නම් ඔය ප්‍රශ්නේ අවසන් වෙනවා. ඉතින් අපි එහෙම
அப்போது அவர் சொல்லுகிறார், அவர் அப்படி மூன்று கடிதங்கள் தராவிட்டால் புதிதாக சரி அது கடிதத்தை கொடுத்தால் இந்த பிரச்சனை முடிவடையும் என்று சொல்லுகிறார்.
කරගමු. මොකද ඔහුට අවස්ථාව තියෙනවා ඒ ප්‍රශ්නේ නගන්න.
ගරු අර්ජුනා මන්ත්‍රීතුමා මේ පිළිබඳ හොයලා බලපන් ඔබතුමාට හෙට දිනකට මම ඒ අදාළට තොරතුරු ඔබට ලැබී සලසන්නම්.
அப்போது சொல்லுகிறார், இந்த பிரச்சனை தொடர்பாக நான் தேடி பிடித்து உங்களுக்கு இது சம்பந்தமான பதிலை தருகிறேன் நாளைக்கிடையில் என்று சொல்லி பாராளுமன்ற சபாநாயகர் சொல்லுகிறார்.